ஹாய் வாங்க, இன்றைக்கி கல்யாண வீட்டிலலாம் தருவாங்கள்ல அந்த டேஸ்ட்டில் கேசரி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நமக்கு வீட்டில் எல்லா ஃபெஸ்டிவலுக்குமே ஈஸியாக செய்கிற மாதிரி ஒரு ஸ்வீட் ரெசிபின்னா அது கேசரி தான். வாங்க அதை எப்படி டேஸ்ட்டாக செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போ ஒரு நான்ஸ்டிக் பேனில் 3 ஸ்பூன் நெய் சேர்த்து இதில் முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு நிறையவே சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு வந்து நம்ம நிறைய சேர்த்துக்கிறனால நமக்கு கேசரி சாப்பிட்றப்போ இது கிறிஸ்பியாக வரப்போ நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இந்த முந்திரி பருப்பு நல்லா ஃப்ரை ஆனதும் இதில் 1 கப் ரவை சேர்த்துருக்கேன். 100 கிராம் ரவை சேர்த்துருக்கேன் நான். இப்போ இந்த ரவை நல்லா பொன்னிறமாக ஆகிறது வரை நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 10 மினிட்ஸ் குக் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ரவை நல்லா பொன்னிறமாக கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போது இதில் 1 கப் ரவைக்கு 3 கப் தண்ணி சேர்த்து இந்த தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு இந்த ரவை கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இதை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணியை சேர்த்து மிக்ஸ் பண்ணுறப்போ இதில் கட்டி எதுவும் இல்லாமல் நல்லாவே குக்காகி வந்துடும். ஓகே, இப்போ இந்த ஸ்டேஜில் இதில் கேசரி பவுடர் நான் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். கேசரி பவுடர் இது நான் பவுடராகவே சேர்த்துருக்கேன். நீங்கள் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கூட இதை சேர்த்துக்கலாம். கல்யாண கேசரி எப்போவுமே எல்லோ கலரில் இருந்தால் பார்க்க நல்லாயிருக்கும். அதனால நான் இப்போ எல்லோ கலர் சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கலர் எங்கேயுமே அந்த ஒயிட் கலர் ஃபுல்லாக அந்த எல்லோ கலராக மாறுற வரை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் இப்போ இதில் தண்ணி சேர்த்து 2 மினிட்ஸ் ஆச்சு. 2 மினிட்ஸ்லேயே இந்த ரவையில் இருக்கிற எல்லா தண்ணியும் போய் இது ரவை நல்லா கெட்டியாயிரும். இப்போ இதில் 1 கப் ரவைக்கு 1.25 கப் வந்து சீனி சேர்த்துக்கலாம். சீனி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது கொஞ்சம் மெல்ட் ஆகி இந்த சீனி வந்து நல்லா மெல்ட் ஆகுறப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வரும். இது கூடவே கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கல்யாண வீட்டு கேசரி செய்கிறப்போ எப்போவுமே அதில் எசன்ஸை சேர்த்துப்பாங்க. நம்மளும் இதில் பைனாப்பிள் பழமாக சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இதில் பைனாப்பிள் எசன்ஸ் இருந்துச்சுன்னா ஒரு 3 ட்ராப் பைனாப்பிள் எசன்ஸ் மட்டும் சேர்த்துக்கலாம். இது பைனாப்பிள் எசன்ஸ் சேர்க்குறப்போ டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எசன்ஸ் வந்து ஒரு 3 ட்ராப் போட்டு இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் நல்லா. ஓகே, இப்போ கேசரி ரெடி ஆயிடுச்சு. இது பைனாப்பிள் ஃப்ளேவரில் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இப்போ இதில் லாஸ்ட்டில் 3 ஸ்பூன் நெய் மட்டும் சேர்த்து, இது காய்ச்சின நெய் 3 ஸ்பூன் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கல்யாண கேசரி ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் எல்லா ஃபங்க்ஷனுக்குமே செய்கிற மாதிரி ஈஸியான ரெசிபியாகவும் இருக்கும் இது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.